அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு நாம் என்ன பரிகாரம், என்ன மந்திரம் சொல்லி நம்ம அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம செவ்வாய் பகவானை எப்படி வணங்கி வழிபடலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்னாலே ஒரு பெரிய ஒரு அபசகுணமாகவும் இல்லை ஒரு கஷ்டமான விஷயமாகவும் யோசிக்கிறாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் பகவானோட அருள் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஜாதகத்தில் செவ்வாய் தோஷங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்போது இந்த செவ்வாய் பகவான் இருந்தால் நல்ல விஷயம்தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக நல்ல விஷயம்தான். ஆனால் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க இப்போ நார்மலாக நம்ம வீட்டிலேயே இருப்பாங்க அப்படின்னா, ஆனால் அவங்க செவ்வாய் பகவானை வணங்கி வழிபட்டாதான் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அது அதிர்ஷ்டமும் அருளும் உங்களுக்கு பல மடங்காக பெருகும். அப்போது அந்த மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க எந்த மாதிரி மந்திரங்களும் வழிமுறைகளும் பின்பற்றலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் அதிகாலையில் நல்லா குளித்து வெறும் வயிற்றுல 6 மணிக்கு நம்ம செவ்வாய் பகவானை வணங்கி வழிபடணும். அப்போது நம்ம என்ன பண்ணணும், காமாட்சி விளக்கோ இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற அகல் விளக்கோ நீங்கள் நல்லெண்ணெய் தீபமோ இல்லை அப்படின்னா நெய் தீபம் ஏற்றிட்டு செவ்வாய் பகவானை நம்ம மனசார வேண்டணும். செவ்வாய் பகவானுக்கு நம்ம இந்த செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை நம்ம சொல்லி வந்தோம் அப்படின்னா நமக்கு செவ்வாய் தோஷத்திலிருந்தும் செவ்வாய் பகவானோட அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த செவ்வாய் தோஷம் நீங்கி அந்த குடும்பத்துக்கு மகிழ்ச்சியோட நல்ல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு இந்த செவ்வாய் காயத்ரி மந்திரம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நாம இப்போ செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை நம்ம பற்றி பார்க்கலாம். நம்ம செவ்வாய் காயத்ரி மந்திரம் நம்ம படிக்க ஆரம்பிக்கலாம். நீங்களும் என்னோட சேர்ந்து செவ்வாய் மந்திரத்தை நம்ம உச்சரிக்கலாம். வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரசோதயா. வீரத்வஜாய வித்மஹி விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரசோதயா. இதுதான் நம்ம செவ்வாய் பகவானோட காயத்ரி மந்திரம். இது நீங்கள் மனசார வணங்கி இந்த மந்திரத்தை நீங்கள் 3 முறையோ இல்லைன்னா 5 முறையோ இல்லைன்னா 7 முறையோ அந்த மாதிரி ஒத்த இலக்கத்தில் நீங்கள் செவ்வாய் பகவானுக்கு இந்த செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை கூறி நீங்கள் வணங்கி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவானோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். உங்கள் வீட்டிலேயே ஒரு நல்ல சுபகாரியம் நடக்கிறதுக்கு இந்த மந்திரம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மந்திரம் நீங்கள் சொல்கிறதால உங்களுக்குன்னு சொல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். ஒரு பதவியில் இருக்கிறீங்கன்னா அதுக்கு உயர்வு கிடைக்கிறதுக்கும் இந்த காயத்ரி மந்திரம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நான் மறுபடியும் ஒரு டைம் உங்களுக்கு சொல்கிறேன்.
வீரத்வஜாய வித்மகி விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரசோதயா. இதுதான் நம்ம செவ்வாய் பகவானோட செவ்வாய் காயத்ரி மந்திரம். எல்லாருமே ஒரு சந்தேகம் இருக்கும், எதுக்கு செவ்வாய் பகவானோட மந்திரம் சொல்லாமல் செவ்வாய் காயத்ரி மந்திரம்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்ட்டு. எல்லா பகவானுக்குமே ஆண் இருந்தால் பெண், அந்த மாதிரி எல்லா தெய்வத்துக்குமே சிவன் சக்திங்கிற மாதிரி அவங்களோட துணைங்கிற ஒருத்தவங்களோட அனுகிரகம் இருந்தாதான் அந்த பரிபூரணம், அதாவது மந்திரம் சொல்லி நம்ம உச்சரிக்கும் போது உள்ள பரிபூரணம் அங்கே அடைஞ்சு நமக்கு மகிழ்ச்சியும் அருளும் கிடைக்கிறதுக்கு இந்த செவ்வாய் காயத்ரி மந்திரம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவல் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின உங்களோட கருத்துக்களோ உங்களோட வேறு ஏதாவது ஒரு சந்தேகங்களோ இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த தகவல் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.